எல்லாருக்குமே சின்ன வயசு ஞாபகப்படுத்தக்கூடிய கூட்டாஞ்சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு குக்கரில் தான் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் கடுகு, 4 பல் பூண்டு போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச ஆனியனை சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு கருவேப்பிலையுமே போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளியை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் வந்துட்டு நம்ம புளிக்கரைசல் சேர்க்க போகிறோம். அதனால் தக்காளி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சமயத்தில் வந்துட்டு நம்ம ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வந்துட்டு 2 டம்ளர் அளவுக்கு அரிசி அப்படின்னா 5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. புளி கரைசலும் கொஞ்சம் ஊற்றியாச்சு. இது வந்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சமயத்தில் வந்துட்டு அரிசியை ஆட் பண்ணி அதை நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லியை கொஞ்சம் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் வந்துட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் வர அளவுக்கு நம்ம வைக்கலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறம் சூப்பரான கூட்டாஞ்சோறு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாப்பாடு வந்துட்டு சின்ன வயசில் நம்மலாம் செஞ்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதுதான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.